நடுக்கடலில் நாகை மீனவர்களை தாக்கி பல லட்ச ரூபாய் மதிப்பிலான பொருட்களை இலங்கை கடற்கொள்ளையர்கள் திருடிச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்பவருக்கு சொந்தமான படகில் அவர் உட்பட 5 மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீனவர்களை கத்தியால் தாக்கி அவர்களிடம் இருந்த கைபேசி, மீன்கள், இருப்பிடத்தை காட்டும் கருவி உள்ளிட்ட பல லட்ச ரூபாய் மதிப்பிலான பொருட்களை திருடிச் சென்றனர். இதேபோல் வேறு பகுதிகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த செருதூர் மற்றும் வெள்ளப்பள்ளம் கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் மீதும் இலங்கை கடற்கொள்ளையர்கள் சரமாரி தாக்குதல் நடத்தினர். இதில் காயமடைந்த 20க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அனைவரும் நாகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்ஜினில் இருந்தோம். நாங்களும் நானும் முரளி இன்ஜினில் இருந்தோம். ரெண்டு பேர்த்துக்கும் அடி உழவு எங்களை சமாளிக்க முடியல. அங்கே முரளிக்கு அது தலையில் நல்லா காயமாக உழுவும். நாங்கள் வந்து அதில் போட்டு ஸ்லோ பண்ணிட்டோம். ஸ்லோ பண்ண அவங்க வந்து எதுவுமே பேசலை. ஏன்னா கத்தி கம்போட ஏறிட்டு உங்களை யாரும் இங்கே வர சொன்ன போன நம்ம எல்லையில் இருக்கல அடித்து கொண்டு இது பண்ண சித்திரை பண்ணாங்க. இது வந்து தடை இது இன்னைக்கு மட்டும் இல்லை, தடை கடந்து இந்த நிகழ்ச்சி நடந்தா இருக்குது. ஒரு ஒரு ஊருக்கு நான் ஒரு போட்டு அடிபட்டு தான் இருக்குது. இன்னைக்காச்சும் ஒரு ஒரு கடலுக்கு அடிபட்டு தான் இருக்குது. யாராச்சும் அடிச்சுட்டு தான் இருக்கணும். அது ஒரு கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கணும். இதை வந்து.
ஸ்ரீலங்கா போட்டு ரெண்டு போட்டு வந்து எங்களை சுற்றி வளைச்சிட்டாங்க. வளைச்சி போட்டில் ஆள் ஏறி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அடிச்சிட்டாங்க. அடித்த பிறகு தான் ஆள்லாம் ஏறி மீன் வலை எல்லாத்தையும் ஜிபிஎஸ்ஸு வாய்ட்டாக்கி எதுவுமே வைக்கல. போட்டில் உள்ள அனைத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் கம்பியாலையும் தடி கத்தி அருவா வச்சு மிரட்டி அடிச்சிட்டாங்க. நல்லா மண்டையில் எனக்கு இந்த இடத்துல தடியால் அடிச்சிட்டாங்க. லைட்டு கீட்டு எதுவுமே இல்லை, பேட்டரி கீட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வெறும் போட்டு மட்டும் தான் இருக்குது. வலையெல்லாம் அங்கங்கே வெட்டி வெட்டி விட்டுட்டாங்க. எல்லா வலையும் அப்புறமா துண்டு துண்டாக மேலே எல்லாம் பிடிச்சி பற்றி வச்சுட்டு அதெல்லாம் நாங்கள் நைட்டு கரை வந்துட்டோம்.
ஒரே நாளில் நடுக்கடலில் அடுத்தடுத்து 3 இடங்களில் மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தியது மீனவ கிராமங்களில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள மீனவர்கள் கடற்கொள்ளையர்கள் தாக்குதலை கண்டித்து இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இப்போ வந்துக்கிட்டு நேற்று காலையில் 11 மணிக்கு கடலுக்கு போன போட்டில் இலங்கை கடல் கொள்ளையர்கள் சேர்ந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள போட்டுங்களை எல்லாருமே அடித்து நிறைய பேர் வந்து 20 பேர் போல் பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணிருக்காங்க. இதில் வந்து மத்திய மாநில அரசு தலையிட்டு இந்த மாதிரி கடல் கொள்ளையர் தாக்குறதுக்கு எங்களுக்கு இழப்பீடு வேணும். இதுக்கு மேலே இந்த மாதிரி சம்பவம் நடக்காத அளவுக்கு மத்திய மாநில அரசு துரித நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் மாவட்ட சார்பாக கேட்டுக்கிறோம். இப்போ இது சம்மந்தமாக நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா தொழில் மறியலில் ஈடுபட்டிருக்கோம். இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணாக்கா நாங்கள் தொடர் வேலை நிறுத்தம் தொடர் மாதிரி இருக்கோம்.